வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Mahishali Madurai, Shanthi Sudhan from Malaysia, Rithik Magizhini from Theni, Selvam Malar, Vennila from Kallakurichi, Manimuthu, Farhana Ashiq from Elankurichi, Ranjitha from Kerala, Akilan from Ambur, S P Vasanthan, Kokila Rangasamy from Sri Lanka, Kumari from Sri Lanka. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம எபிசோட்ல வரணும் ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டிய வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம்.
மாமா இங்கதான் இருக்கீங்களா? வரேன் வரேன், வந்து என் பர்ஃபார்மன்ஸை பண்றேன். பாண்டி மாமா, மாமா,
சொல்லு ஜோதி.
மாமா, அத்தை உங்கள்கிட்ட இந்த காஃபி கொடுக்க சொன்னாங்க, இந்தாங்க குடிங்க.
ம் சரி ஜோதி, thanks.
மாமா, ஏன் மாமா இப்பெல்லாம் ரொம்ப சோகமா இருக்கீங்க? வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, வெளியே எங்கேயுமே போக மாட்டீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜோதி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
மாமா, என்னை தப்பா நினச்சிக்காதீங்க மாமா, நான் ஒன்றும் பழைய ஜோதிலாம் இல்லை. இப்போ எனக்கு புரியுது நீங்கள் தமிழ் செல்வியை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு. என்ன மாமா அப்படி பார்க்குறீங்க? என்னை சந்தேகப்படுறீங்களா? நானும் அப்படிலாம் கிடையாது மாமா. நானும் தமிழ் செல்வி மேலே கோவம்லாம் பட்டேன் தான். ஆனால் அவள் இல்லாதப்ப அப்போதான் எனக்கு புரியுது. அவள் இருந்திருந்தா எனக்கு பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சு தருவா. இப்போ அவள் இல்லையா, எனக்கு இப்போதான் அவளோட அருமையே புரியுது. எனக்கே இப்படி இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
இல்லை ஜோதி, நான் அவளை எவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்டேன்னு உனக்கே தெரியும்ல.
ஆமாம் மாமா, நீங்கள் பார்த்துக்கிற அளவுக்கு இந்த உலகத்தில் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க.
அப்படி இருந்தும் அவள் அப்பா கூப்பிட்டோன்னு போயிட்டால, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. நீயே சொல்லு, எனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அவள் இல்லாம நான் அந்த வீட்டில் எப்படி இருப்பேன்னு கூட யோசிச்சு பார்க்கல. போய் எத்தனை நாள் ஆகுது, ஒரு ஃபோன் பண்ணாளா?
மாமா இந்த நேரத்தில் ஏற்றி விட்டா நல்லா தான் இருக்கும். ஆனால் ஏற்றி விட்டா நம்ம கெட்டவளாகவே ஆயிடுவோம். ஏற்றி விட வேணாம், நம்ம ஆக்டிங்கை போடுவோம். மாமா நீங்களே இப்படி இருக்கீங்களே, அவள் ஒரு பொண்ணு, அவங்க அப்பா ரொம்ப நாள் கழிச்சு சேர்ந்துருக்காரு, அதனால அவங்க அப்பா சொன்னது தானே அவள் கேட்பா.
என்ன ஜோதி நீ இப்படி சொல்ற?
மாமா நானும் ஒரு பொண்ணு தான், நானும் யோசிச்சு சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் அப்பா சொல்லி எங்கள் அம்மா அந்த நகைப்பழியை போட்டோன்னு எவ்வளோ அமைதியாக இருந்தீங்க. ஒருவேளை அவங்க வீட்டில் யாரும் எடுக்காமல் கூட இருந்திருக்கலாம்ல, அதனால கூட அவளுக்கு கஷ்டமாக இருந்திருக்கலாம். நீங்கள் ஒரு வாரத்தை கூட அங்கே பேசலைல, அதனால தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்விக்கு அவங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும்ல, அவர் என்னை சேர்த்து வச்சதே நீங்கள் தானே, நீங்கள் புரிஞ்சுக்காம இப்படி இருக்கீங்க.
அப்படியே இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, நாங்கள் இது பண்ணல, எங்க மேல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லியிருக்கலாம் தான், அவ சூழ்நிலை என்னன்னு தெரியலல்ல மாமா, அவகிட்ட பேசினா தானே தெரியும்.
நானா போய் பேச மாட்டேன், அவளா வரட்டும்.
மாமா நான் வேணா போய் பேசி பார்க்கவா?
வேணாம் ஜோதி, எதுக்கு ஜோதி அதெல்லாம் வேணாம், அவங்களே வரட்டும்.
இல்லை மாமா, இப்படி நீங்களும் அவ வரட்டும்னு இருப்பீங்க, அவளும் நீங்க வரட்டும்னு இருந்தா யாருக்குமே புரியாது. பெரியவங்களும் கோவமாக தான் இருக்காங்க. நான் போய் பேசுறேன் மாமா. நீங்க தமிழோட சேர்ந்து இருக்கிறதா நல்லா இருக்கு, இந்த வீட்டுக்கும் அழகா இருக்கு, உங்க முகத்துலயும் சிரிப்பு வரும்.
இல்ல ஜோதி, அதெல்லாம் வேணாம் வேணாம், நீ போய் அதெல்லாம் பேச வேணாம், அவளா வரட்டும்.
மாமா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, நீங்கள் சந்தோஷமா இருந்தாவே போதும். நான் ஒன்றும் பழைய ஜோதிலாம் இல்லை, பாண்டி மாமாவையும் தமிழையும் பிரிக்கணுங்கிற அளவுக்குலாம் எனக்கு எதுவும் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாவே போதும். அப்போதான் இந்த வீடும் நல்லா இருக்கு மாமா. அத்தையும் பாவம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க மாமா. நான் போய் பேசுகிறேன் மாமா.
அதுக்கு இல்ல ஜோதி, நீ எதுக்கு தேவையில்லாம அவ உன்னை பார்த்தா கோவப்பட்டு ஏதாவது பண்ணானா அதனாலதான்.
மாமா நான் பழைய ஜோதி இல்லைன்னு அவளுக்கு புரிய வச்சுக்கிறேன். என்ன நான் போய் பேசினாவே என்ன சந்தேகப்படுவா, நான் மாறிட்டேன்னு சொன்னா நம்ப மாட்டா. அதான் என்ன பண்றதுன்னு தெரியல.
அதுதான் சொல்றேன், அதெல்லாம் வேணாம், நீ விட்டுரு.
மாமா ஒரு யோசனை இருக்கு. நீங்க கழுத்துல போட்டிருக்க செயின் தமிழ்ச்செல்வி அம்மா போட்டது தானே?
ஆ ஆமா ஜோதி.
அப்ப அதை கழட்டி கொடுங்க. அதை போய் காமிச்சு மாமா தான் என்ன அனுப்பிச்சாரு பாரு, செயின்லாம் கழட்டி என்கிட்ட கொடுத்துருக்காரு, நான் மாறிட்டேன்னு சொல்லி புரிய வச்சுக்கிறேன்.
ஜோதி அதெல்லாம் வேணாம் ஜோதி, தேவையில்லாத வேணாம், உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். அது மட்டும் இல்லாம லக்ஷ்மி அத்தைக்கு தெரிஞ்சதுன்னா அம்பிட்டு தான், நீ எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பண்ற?
மாமா இந்த வீட்டில் யார்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. தமிழ்ச்செல்வியை தனியாக கூப்பிட்டு தான் பேச போறேன், அவங்க வீட்டுக்கு தெரியாம தான் பேச போறேன்.
அதுக்கு இல்ல ஜோதி, நீ எதுக்கு சிரமப்பட்டு இதெல்லாம் பண்ற? என் லைஃப் நான் பாத்துக்கிறேன்.
என்ன மாமா இப்படி சொல்றீங்க? எனக்கு உங்க மேல அக்கறை இல்லைன்னு நினைச்சீங்களா? எனக்கு உங்களை சின்ன வயசுல இருந்து எப்படி திரும்ப பிடிக்கும், அதனாலதான் கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டேன். ஆனா உங்களுக்கு ஜோடி நான் இல்லை, தமிழ் செல்வின்னு புரிஞ்சுக்கிட்டேன் மாமா. அவளோட தான் நீங்க சந்தோஷமா இருக்கணும், அதனாலதான் சொல்றேன் மாமா, புரிஞ்சுக்கோங்க மாமா.
ஜோதி, நீ இம்பிட்டு விஷயம் மாறுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப thanks ஜோதி, என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
தேங்க்ஸ்லாம் இருக்கட்டும் மாமா, செயினை கொடுங்க, நான் போய் பேசுறேன் அவகிட்ட.
சரி தரேன், நீ பேசி பாரு, அவ என்னதான் சொல்றான்னு பாரு. இந்தா ஜோதி செயின், பத்திரம்.
சரி மாமா, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப thanks ஜோதி, எனக்காக நீ இந்த உதவி பண்றேன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
இருக்கட்டும் மாமா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். மாமா இதுதான் நான் வைக்க போற ஆப்பே, இந்த செயினை வச்சு.
ஏ ஜோதி, நீ பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். என்னடி செயின் எதுக்குடி வாங்கினவன்ட்டு இருந்து?
உனக்கு அதெல்லாம் சொன்னா புரியாதுமா.
செயினை விற்க போறியாடி, அடகு வைக்க போறியாடி? நான் வேணா நல்ல கடையா சொல்லட்டுமா?
சி, நீ வேற காசு பணம் அலைஞ்சிட்டு இருக்க. இரு, இந்த செயினை வச்சுதான் பெரிய டிராமாவே நடக்க போகுது.
என்னடி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலடி, விளங்குற மாதிரி சொல்லுடி.
உனக்கு புரியாதுமா, நடக்கும்போது பாப்ப. ஒரு நிமிஷம் இரு, அமைதி. ஹலோ தமிழ்ச்செல்வி, நான் ஜோதி பேசுறேன். நான் உன்னை அர்ஜென்ட்டா பார்க்கணுமே. ஆமா, ஆத்தங்கரைக்கு வந்துடுறியா? சொன்னா புரிஞ்சுக்கோ, யார்கிட்டயும் சொல்லாத. உன்கிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும். வந்தா உனக்கு நல்லது, வரலனா எங்களுக்கு நல்லது, அப்புறம் உன் இஷ்டம். சரி வந்துரு, கரெக்டா அஞ்சரை மணிக்கு வந்துரு. சரி வச்சிடறேன்.
என்னடி ஜோதி பண்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இப்ப ஆட்டமா போட்டுட்டு இருக்க.
அம்மா நடக்க போறத மட்டும் பாரு, இனிமே ஜோதியோட ஆட்டம் ஆட்டம் தான்.
ஏன் சாமி ஏன் சாமி? சரி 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 சரி, அழக்கூடாது அழக்கூடாது. என் தங்கம் இல்ல, என் வயிறம் இல்ல, என் பட்டு இல்ல, அழக்கூடாதுடி சாமி. அம்மா வேலையா இருக்காங்கல்ல, வந்துருவாங்க. அழாத அழாத. தாத்தாட்ட இருக்கீங்களா? சிரிங்க சிரிங்க சிரிங்க. புப்பு புப்பு பூ. ஐயோ என் பேத்தி சிரிக்கிறாளே சிரிக்கிறாளே, என் தங்க சிரிக்குது, என் வயிறம் சிரிக்குது. அப்பா பார்க்க போறீங்களா? அப்பா வர போறாங்களா உன்னை பார்க்க?
யோ உன்ட்ட என்ன சொன்னேன்? கடைக்கு போயிட்டு வாயா தானே சொன்னேன். இங்க இந்த பிள்ளைய உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்க.
ஏய் ரீட்டா ஏதோ வேலையா இருக்காடி, அதான் சித்த பாத்துக்கோ மாமான்னு சொன்னா அதான் உட்கார்ந்துருக்கு.
அதானே, அவளுக்கு வேற வேலை கிடையாது. பிள்ளைய எங்கடா கொடுத்துட்டு நிம்மதியா இருப்போம் தான் நினைப்பா. காலங்காத்தாலே அவளுக்கு அம்பிட்டு என்னத்த வேலை கிளிக்கிதாமா கிளிக்கிதான்.
அத்தை, பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் டெட்டால் போட்டு கையில தான் துவைக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, இன்ஃபெக்ஷன் ஆகும்னு. அதனால தான் அதெல்லாம் துவைச்சு போட்டேன்.
ஆமா ஆமா, பெரிய அம்புட்டு ட்ரெஸ்ஸு, குட்டி குட்டி ஜட்டி, பீ துணி தானே, அதை துவைக்க இம்புட்டு நேரமா?
மாமா கொடுங்க, பாப்பாக்கு ஆயில் மசாஜ் பண்ணி குளிப்பாட்டணும்.
ஆயில் மசாஜா? என்ன பண்ண போற?
வழக்கமா பண்றதுதான் அத்தை, பேபி ஆயில் வச்சு மசாஜ் பண்ணி குளிப்பாட்டிடணும்.
ஏண்டி குழந்தை பிறந்து எம்பிட்டு நாளாச்சு. அந்த காலத்துலலாம் எண்ணெய் தேய்ச்சி அப்படி குளிப்பாட்டுவாங்க. எண்ணெயெல்லாம் தேய்ச்சதான் மூக்கு மூடிலாம் நல்லா இருக்கும். நல்லெண்ணெய் எடுத்துட்டு வா, தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டலாம்.
ஐயோ, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அத்தை. குழந்தைக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கும், அப்புறம் ஜன்னி கூட வந்துருமா. அதனால பேபி ஆயில் மட்டும் தான் யூஸ் பண்ணணும்.
இது என்ன கூத்தோ? பேபி ஆயிலா? Baby oil. அந்த காலத்துலலாம் நல்லெண்ணெய் விளக்கெல்லாம் வச்சு நல்லா குழந்தைய குளிப்பாட்டி விட்டு தொட்டியில் போட்டால் நாலு முழுக்க தூங்கும். தூங்கி தூங்கி புசு புசு புசுன்னு ஆகும். அப்படி வளர்த்தோம் நாங்கள் பிள்ளையில. இப்போ என்னமோ நீங்கள் நல்லெண்ணெயை தொடறதுக்கே அழுவுறீங்க.
அது அந்த காலம் அத்தை, இப்ப நல்லெண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்.
அங்க பாரு, அந்த பிள்ளைக்கு மூக்கே இன்னும் சரியா வளரல. மூக்கு மூலியமா இருந்தா நல்லா இருக்கும். மூக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி இழுத்து விடணும். கண்ணு மூக்கெல்லாம் ஒன்றும் தெரியல. நீ போய் எண்ணெய் எடுத்துட்டு வா.
அத்தை அத்தை நல்லெண்ணெல்லாம் வேணாம் அத்தை.
நான் தான் சொல்றேன்ல, எடுத்துட்டு வா.
பொன்வண்டு அதான் அந்த பிள்ளை சொல்லுதுல, நல்ல தைச்ச சளி கிளி புடிச்சுக்க போகுது பேர் வைக்கிற நேரத்துல.
யோ சித்த கம்முன்னு இருக்கியா? நானும் புள்ள பத்தி வளர்த்தவதான், எனக்கு தெரியாதா? போடி, அங்க நயம்க்கு நல்லெண்ணெய் இருக்கு, செக்கில் ஆட்டினது, அதை எடுத்துட்டு வர சொல்லு.
சரிங்க அத்தை.
யோ குழந்தை இங்க குடியா பாரு, இன்னும் மூக்கே சரியா வளரல. மூக்கெல்லாம் எடுத்து விட்டாதானே நல்லா வரும் என்ன மாதிரி.
ஒன்ன மாதிரினா அப்ப மூக்கே வேணாடி.
யோ சும்மா இரியா.
இந்தாங்க அத்தை என்ன பாட்டிலு.
குடு குடு, நல்லா இப்படி மசாஜ் பண்ணா நல்லா இருக்கும் பிள்ளைங்க. என்ன பாக்குற என்ன பாக்குற? என்ன தேய்க்கணுமா? பாத்தியா குழந்தை கூட சிரிக்குது. என்ன தேய்க்கணுமா? நல்லா இருக்கா? தேய்ச்சி விடுறேன்.
மாமா சிரிக்கிறா பாருங்களே.
ஆமா ஆமா, அவங்க பாட்டி மடியில நல்லா படுத்துக்கிட்டு சிரிக்கிறா பாரு. தேய்ச்சி விடு பொன்வண்டு நல்லா.
தேய்க்கிறேன் தேய்க்கிறேன். இப்படிலாம் மூக்கெல்லாம் எடுத்து உன் ஆத்தாக்கு ஒன்றும் தெரியல சரியா? அவள்கிட்ட எதுவும் கத்துக்காத, ஒண்ணுமே தெரியல உன் ஆத்தாக்காரிக்கு. அம்பிட்டுதான் அம்பிட்டுதான் குப்பரை போட்டு முதுகெல்லாம் நீ வைக்கலாம். ஆ அம்பிட்டுதான் அம்பிட்டுதான். பார்த்து இப்படிதான் பண்ணணும் சரியா? சும்மா நீயும் என்ன தடவுறேங்கிற பேர்ல குழந்தைக்கு வலிக்காம செய்யாத. காது, மூக்கு, வாய், கண்ணு எல்லாம் எடுத்து எடுத்து விடணும். இந்த முப்பது நாளுக்குள்ள எடுத்து விட்டாதான் குழந்தை நல்லா இருக்கும் சரியா?
சரிங்க அத்தை.
உடனே குளிக்க வைக்காதடி, கொஞ்ச நேரம் பாயில போட்டு படுக்க வை. அப்பதான் கை காலெல்லாம் நல்லா நீட்டும். அதுக்கப்புறம் குளிப்பாட்டு சரியா? விளையாட விட்டு.
ம் சரிங்க அத்தை. சரிம்மா சரிம்மா, போலாமா போலாமா, வா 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 போலாம்.
குழந்தை எப்படி வளர்க்கறதுன்னு தெரியாம குழந்தை பெத்துக்கிறாளுங்க, என்னத்த சொல்றது?
ஓ, உனக்கெல்லாம் தெரிஞ்சுதான் பத்தியாடி?
யோ வாய மூடியா, எனக்கு எல்லாம் தெரியும்.
அது சரி, இந்த பாட்டில் எப்படி என்ன வந்துச்சு?
நீ சாராய நினப்பாவே இரியா. இதுவா செக்கில் ஆட்ட நல்லெண்ணெய் அன்னைக்கு அந்த சுதாப்புல கொண்டு வந்தா பாட்டில் இல்லை, இந்த பாட்டிலாம் கலந்துச்சு, இதில் ஊற்றி வைடின்னு சொன்னேன். உனக்கு அதே நினப்பா இருக்குமே காலங்காத்தால, போய் பொழப்பு பாரியா.
கேட்டது தப்பா? ம், போய் இட்லியை சுடு, நான் வேலைக்கு போகணும்.
ஆமாம்மா, மன்னரு மண்ணாங்கட்டி வேலைக்கு கிளம்பிட்டாரு, பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு தானே. ஊத்துற ஊத்துற.
என்ன இவளுக, வேலைக்கு போனாலும் திட்டுறாளுக, வேலைக்கு போனாலும் திட்டுறாளுக, என்ன உலகமோ.
இந்த தமிழ்ச்செல்வியை வர சொல்லி எம்புட்டு நேரம் ஆகுது, என்னதான் பண்ணுவாளோ இன்னும் ஆளை காணோம். என்னமோ பெரிய கலெக்டர் மனசுல நினப்பு. ச்சே, வரட்டும் வரட்டும். ஜோதி, நம்ம பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணணும். கோவப்படாத கோவப்படாத, நம்ம இன்னைக்கு கெத்த காட்டுறோம். வாங்க மேடம், வரதுக்கு இம்பிட்டு நேரமா உங்களுக்கு?
எனக்கு ஒன்றும் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை, வீட்டில் வேலை இருந்துச்சு. என்ன விஷயம்? எதுக்கு என்ன தனியாக கூப்பிட்ட?
உன்கிட்ட பேசுதான், வேற எதுக்கு கூப்பிடுவேன்?
உங்ககிட்ட இனிமேல் பேச ஒன்றுமே கிடையாது சரியா? ஏதாவது பேசுனா வீட்டில் வந்து எங்கள் அப்பாட்டி எங்கள் ஆத்தா கிட்டே பேசுங்க. என்கிட்ட தனியாக வந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு?
நிறைய இருக்கு தமிழ் செல்வி. ஏன் தமிழ் செல்வி இப்படி பேசுற? நான் இப்ப என்ன ஒண்ணு பண்ணுனேன், எதுக்கு இவ்வளவு கோவப்படுற?
இங்க பாரு ஜோதி, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை சரியா? நான் யார்கிட்டயுமே பேச விரும்பல. உனக்கு ஏதாவது பேசினா வீட்டுக்கு வர வேண்டியதானே, எதுக்கு தனியாக கூப்பிட்ட?
தனியா கூப்பிட்டு பேச வேண்டியது இருந்துச்சு, அதான் பேசுனேன்.
சரி, என்ன விஷயம் சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இதை விட முக்கியமான வேலை உனக்கு என்ன தமிழ் இருக்கு? சரி விடு, நீங்க வீட்டுல நிறைய வேலை இருக்கும். ஏன்னா உங்க வீட்டுல வேலை செய்யறதுக்கு கூட ஆள் கிடையாது. நீ தான் எல்லா வேலையும் செய்யணும். அது இல்லாம மாடு ஆடு கோழி என்னமோ வளர்க்குறீங்க, அதெல்லாமே நீ தான் பாத்துக்கணும். சரி விடு, அதுக்கு நான் வரல. என்ன முடிவு பண்ணிருக்க?
எதை பத்தி நீ கேக்குற?
எதை பத்தி கேக்குறேன்னு உனக்கு புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா?
எதுவா இருந்தாலும் நேரடியா சொல்லு ஜோதி சரியா?
சரி, நேரடியாவே சொல்றேன். மாமாவை பத்தி என்ன முடிவு பண்ணிருக்க?
அதை எதுக்கு நீ கேக்குற? புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, அதை அவங்க பாத்துக்குவாங்க.
புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை ரூமுக்குள்ள நடந்தா சரி, நாலு ஊருக்கே தெரியுற மாதிரி நடந்துச்சு. அது இல்லாம நான் மாமாவோட அத்தை பொண்ணு, நான் கேட்காம யார் கேப்பா?
நீ கேட்க எந்த உனக்கு ரைட்ஸும் கிடையாது ஜோதி. இது எங்க குடும்ப வாழ்க்கை, நாங்க பாத்துக்கிறோம்.
நீ என்ன பாத்துக்குவ சொல்லு?
அது உனக்கு தேவையில்லை ஜோதி. இதுதான் சாக்குன்னு நீ உள்ள பூர நினைக்காத சரியா? அது என்னைக்குமே நடக்காது. புருஷன் பொண்டாட்டி இன்னைக்கு சண்டை போடுவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. அதுக்கு நேரம் காலம் ஆகத்தான் செய்யும். அதுக்காக கண்ட நாயெல்லாம் உள்ள போறதுன்னு அவசியம் இல்லை.
ஏய், யாரடி இப்ப நாய்ங்கிற? யார பத்தி நீ சொன்ன? ஒழுங்கா உண்மை சொல்லுடி.
நான் உள்ள பூர்ற நினைச்சவங்கள தான் சொன்னேன். நீ நினைக்கிறியா என்ன?
ஐயே, எனக்கு அந்த எண்ணம்லாம் கிடையாதுப்பா. நீ நினைச்சிட்டு இருக்க என் பாண்டி மாமா உன்னை தேடி தேடி சுத்தி சுத்தி வருவான்னு. இனிமே அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
அத நீ எதுக்கு சொல்ற? அவர் சொல்லட்டும்.
ஏன் தமிழ், எத்தனை தடவை உங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கு, மாமா எத்தனை தடவை உன் பின்னாடி வந்திருக்காரு, எத்தனை முறை உன்னை சமாதானப்படுத்திருக்காரு. இந்த தடவை உனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலையே, ஏன்னு தெரியுமா? உனக்காக ஊரை கூட்டி ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்து உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடத்தி உன்னை சந்தோஷமா பாத்துக்கணும்னு நினைச்சவரே இப்போ உன்னை தேடி கூட வரலையே, ஏன்னு தெரியுமா? ஏன்னா அவருக்கு உன் மேல லவ் போயிருச்சு.
ஜோதி, இதுதான் சாக்குன்னு நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க ஜோதி. அம்பிட்டு தான் மரியாதை. எங்க விஷயத்தை நாங்க பாத்துக்கிறோம். கோவம் வராம எந்த மனுஷனும் கிடையாது. புருஷன் முன்னாடிக்குள்ள சண்டை வராம இந்த உலகத்துல யாரும் இருக்கவும் முடியாது.
அதெல்லாம் சரிதான், நான் இல்லன்னே சொல்லலையே. ஆனா மாமா இந்நேரம் உன்னை தேடி வந்திருப்பார்ல. என்ன இருந்தாலும் இந்த தடவை வரலன்னா அப்ப பாத்துக்கோ. இத்தனைக்கும் நீங்க அவருக்கு ரொம்ப பிடிச்ச பொண்டாட்டி இல்ல. நான் வள வள கொல கொலன்னு பேச விரும்பல. மாமாக்கு உன்னை பிடிக்கலையா, சரியா? அதை சொல்ல முடியாம இருக்காரு.
அவர் உன்கிட்ட சொன்னாரா? உன்கிட்ட சொன்னாரா? உன்கிட்ட சொன்னாரா?
என்கிட்ட சொல்லல, ஆனா உன்னை கொடுத்தாரு, அதுல இருந்தே புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன கொடுத்தாரு? என்ன கொடுத்தாரு ஜோதி?
இதோ இதுதான் கொடுத்தாரு.
இது
அதேதான் உங்க ஆத்தா கஷ்டப்பட்டு மாப்பிளைக்காக கடனை உடனே வாங்கி செஞ்சு கொண்டு வந்த தங்க செயின் போட்டு விட்டீங்கல்ல கல்யாணத்து அன்னைக்கு.
ஆமா, இது எப்படி உன் கைக்கு வந்துச்சு?
என் கைக்கு வரல, இதை கழட்டி தூக்கி போட்டாரு. இனிமே இதை நான் போட மாட்டேன்னு.
ஜோதி விளையாடாத, இது எப்படி உன் கைக்கு வந்துச்சு? அவர் அப்படிலாம் பண்ண மாட்டாரு, எனக்கு தெரியும் மாமா பத்தி. நீ இது எப்படி கையில வந்துச்சு உன் கைக்கு?
ஏய், நீ என்ன லூசா? மாமா வேணா கடத்தி கொண்டு போய் செயினை கழட்டிட்டா வர முடியும்? அவர் தான் கழட்டி போட்டாரு, நான் எடுத்துட்டு வந்தேன். இங்க பாரு, அவர் இனிமே இந்த செயினும் வேணாம் ஒண்ணும் வேணான்ட்டாரு. நீ மேபி நீயே வேணான்னு கூட முடிவு பண்ணிருக்கலாம். அது இந்த செயின் மூலியமா காட்டினாரு.
அப்படிலாம் பண்ண மாட்டாரு, நீ பொய் சொல்ற.
பொய் சொல்றேனே வச்சுக்கோ. இந்த செயின் எதுக்கு கழட்டினான்னு யோசிப்பாரு. கொஞ்சம் நேரம் அறிவு இருந்தா யோசிப்பேன்னு நினைக்கிறேன். இந்தா, இனிமே இந்த செயினும் உன்னோட சேர்ந்து உங்க வீட்டுல தான் இருக்கணும். புடி.
ஜோதி, நீ சொல்றதுல உண்மையா?
ஆமா தமிழ் செல்வி, சத்தியமான உண்மைதான். மாமா கழட்டி இன்னைக்கு அத்தைக்கு முன்னாடி இனிமே இந்த செயின் மட்டும் எதுக்கு, என் வாழ்க்கையே போச்சு, இந்த செயின்லாம் எனக்கு வேணான்னு கழட்டி எரிஞ்சிட்டு போயிட்டாரு. பாவம், அத்தையால எதுவும் பேச முடியல. என்ன பண்றது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீயாவது பொழைச்சுக்கோ உன் லைஃபை பார்த்து. அப்படிதான் சொல்லுவேன். இந்த செயினை கொண்டு போய் உங்க ஆத்தா கிட்ட காட்டினேன்னா அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்தாலும் வந்துரும். அப்புறம் உன் இஷ்டம் காட்டுறதும் காட்டாததும். ஏதோ இத்தனை நாள் எனக்கு அது இதுன்னு பிடிச்சதை சமைச்சு கொடுத்தேங்கிறதுனாலதான் சொல்ல வந்தேன். மாமாக்கு உன் மேல விருப்பம் இல்ல, குறைஞ்சிருச்சு. சரியா, வரட்டுமா? பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ. வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்புவோமா? வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்புவோமா? வரட்டா தமிழே?
என்ன ஆனாலும் மாமா இந்த செயினை கழட்ட மாட்டேன்னு தான்
இது கழட்டி இருக்காருன்னா ஜோதி சொல்ற மாதிரி உண்மையா இருக்குமா? அவ்வளவுதானா என் வாழ்க்கை? உண்மையாலுமே பாண்டி மாமாக்கு என்ன பிடிக்காம போயிருச்சுல, என் மேல லவ் இல்லைல்ல, எல்லாம் போச்சுல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஜோதி தமிழ்செல்வி எத்தனை மணிக்கு ஆத்தங்கரைக்கு வர சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், ஜோதி தமிழ்செல்வி எத்தனை மணிக்கு ஆத்தங்கரைக்கு வர சொன்னாள்? இதுக்கான பதில பாருங்க, பதில உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லயும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.